புதுச்சேரியில் ஏழு கோடி ரூபாயில் அமைக்கப்பட்ட செயற்கை தடகள ஓடுபாதை பயன்பாட்டிற்கு வராமல் வீணாகி வருவதால் விளையாட்டு வீரர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் இதுகுறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம் புதுச்சேரியில் விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக உப்பளத்தில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு காந்தி விளையாட்டு அரங்கம் அமைக்கப்பட்டது இங்கு நானூறு மீட்டர் சுற்றளவுள்ள தடகள ஓடுபாதை வீரர்கள் தங்குமிடம் பார்வையாளர்கள் கேலரி கால்பந்து மைதானம் உள்ளிட்டவை இடம்பெற்றிருந்தது ஆனால் காலப்போக்கில் முறையான பராமரிப்பு இன்றி தடகள ஓடுபாதை மைதானம் சேதமடைந்தது இதனிடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் ஏழு கோடி ரூபாய் செலவில் நானூறு மீட்டர் செயற்கை தடகள ஓடு பாதை அமைக்க பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார் இதற்காக ஆஸ்திரேலியாவில் இருந்து கொண்டுவரப்பட்ட சிந்தடிக் டிராக் லேயரை கடந்த மூன்று ஆண்டுகளாக ஆமை வேகத்தில் அமைத்தனர் தற்போது செயற்கை ஓடுதள பாதை அமைக்கும் பணி முடிந்தும் இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கம் வீரர்கள் பயன்படுத்த அனுமதிக்கப்படவில்லை என்று குற்றச்சாட்டு எழுந்துள்ளது இந்த சிந்தடிக் ஆரம்பிக்கலாம் பிரதம மந்திரி வந்து காணொலி மூலமாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆரம்பித்த ஒரு சிந்தடிக் ட்ராக் இது ஆரம்பித்து ஏழு கோடி ரூபா பணம் ஒதுக்குனாங்க உடனே ஒரு ஒரு வருடத்தில் முடித்து வீரர்கள் பயன்பாட்டுக்கு தரணும்னு சொல்லி ஒதுக்கப்பட்ட நிதி தான் அது ஆனால் இன்றைய ஊரில் வந்து நான்கு ஆகியும் இன்றைய வரல இந்த இது வந்து இந்த ட்ராக் வந்து விளையாட்டுவர்கள் பயிற்சிக்கோ மேற் மேற்படி எந்த ஒரு போட்டியை நடத்துவதற்கோ எதுக்குமே அனுமதி கிடையாது எப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னாலும் இந்த ட்ராக் வந்து பூட்டியே தான் இருக்கும் அதேபோல தடகள வீரர்களுக்கான செயற்கை தடகள ஓடுபாதை வந்தும் எந்த பலனும் இல்லை கடற்கரை பகுதிகளுக்கு சென்று தடகள பயிற்சி பெறுவதாக பயிற்சியாளர் சந்தோஷ்குமார் கூறினார் புதுச்சேரி ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு இந்த கிரவுண்டு தான் உப்புளம் கிரவுண்டு தான் ஒரு வாழ்வாதாரம் இந்த கிரவுண்டை ஒரு வருஷம் ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ நாலு வருஷம் ஆகிடுச்சு எது ரெடி ஆகலை அதனால் எங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கிரவுண்டு இல்லை ஸ்போர்ட்ஸ் மேன் வந்து எங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்னு தெரியாத வந்து அவங்க ஃபிட்னஸே வீணாக போகுது அவங்க மெடல் அடிக்கிறது அச்சீவ்மெண்ட்டு எல்லாமே வீணாக போகுது ஏற்கனவே ஹாக்கி கிரவுண்ட் தான் ரெடி பண்ணி தர்ட்டு ரெடி பண்ணி பராமரிப்பு இல்லாத அது வீணாக போயிடுச்சு அதனால் எங்களுக்கு இந்த கிரௌண்டை கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு கொஞ்சம் சீக்கிரம் ரெடி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும் பொதுவாகவே வந்து நாங்கள் இங்கே தான் வந்து கொஞ்சம் பட்சம் கொஞ்ச ஆண்டுங்களாக இங்கே தான் வந்து நாங்கள் ஓடிட்டு இருந்தோம் ரன்னிங் இங்கே தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தோம் சீரமைத்து தரேன்ட்டு பழுதி அடிந்து போயிட்டு இதை சீரமைத்து தரேன்ட்டு சொன்னாங்க அஞ்சு வருஷமாக இன்னி வரைக்கும் சீரமைத்து தரவே இல்லை யாருமே ஆனால் எங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வேற இடமும் இல்லை எங்களுக்கு வேறு இடமும் கிடைக்கல இங்கேருந்து வந்து போலீஸ் கோர்ட்ரஸ் பக்கத்தில் எங்களுக்கு போலீஸ் கோட்ரஸ் நாங்கள் லாஸ்பிட்டல் இருந்தாலும் போலீஸ் கோட்ரஸுக்கு போனால் போலீஸ் காட்டர்ஸ் போனேன்னா சொல்லுகிறாங்க நீங்கள் எங்கே முதல் போய் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்களோ அங்கே போய் பண்ணுங்க எங்களுக்கே இங்கே இடம் பற்றலை நீங்கள் இங்கே வரீங்க என்ட்டு எங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க இங்கே வந்து என்ன ஆச்சுன்னு இந்த நிலைமையை வந்து பார்த்தாலும் இங்கேயும் வந்து அந்த பழுது போன மாதிரியே பழுது அடைஞ்சு போனவங்க தான் இருக்கு இன்னும் சீரமைத்து தர மாதிரி யாருமே சீரமைத்து தரவும்

உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க